CV சண்முகத்தை பழிவாங்க பாமகவிடம் சிக்க வைக்க திட்டம் தீட்டி காய் நகர்த்தும் எடப்பாடி பழனிசாமி. பேரன்பிற்குரிய தொப்புள் கொடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வயலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இடைத்தேர்தலில் அதிமுக சார்பாக CV Shanmugam களம் இறக்கப்படலாம் என்கின்ற செய்தியை திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமி பரப்பி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கும். CV Shanmugam அதிமுகவில் தனி ஒரு முகமா தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறத பொறுத்து கொள்ள முடியாத எடப்பாடி பழனிசாமி CV சண்முகத்தை பாமகவிடம் பலி கொடுக்க வேண்டும் என்கின்ற காய் நகரத்தல்ல இறங்கி இருக்கிறாரோ என்கின்ற கேள்வி பிறந்திருக்கு. காரணம் என்னன்னா, CV Shanmugam ஏற்கனவே மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கிறார். அது மட்டும் இல்லாம இது இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தலில் வென்று அவர் ஒன்றும் பெரிய அமைச்சர் பதவியும் பிடிக்க போறது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில CV சண்முகத்தை பழிவாங்கிறதுக்கு ஒரே வழி இதுதான். CV சண்முகத்தை இந்த இடைத்தேர்தலில் களமிறக்கி விட்டு பாமகவிடம் CV சண்முகத்தை தோல்வியுற வைக்கணும் என்கின்ற காய் நகர்த்தி CV சண்முகத்துக்கு இவ்வளவுதான் இருப்பு என்பதை காட்ட முயற்சிக்கிறார் எடப்பாடி பழனிசாமி என்று அதிமுகவிலேயே குரல் எழும்புது. ஒருவேளை CV Shanmugam களமிறங்கலன்னா இப்போ பரப்பப்படக்கூடிய செய்தியை பயன்படுத்தி பாமக போட்டியிட பயந்துகிட்டு CV Shanmugam களமிறங்கல என்கின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவதற்கும் எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்கிறதா சொல்லப்படுது. CV Shanmugam மிக தெளிவாக இருப்பார்னு நான் கருதுறேன். ஏனால் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி பாமகவுடைய கோட்டை என்பது CV சண்முகத்திற்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கக்குள்ள CV Shanmugam கையில இருக்கக்கூடிய பலாக்காயை விட்டுட்டு பாமகவிடம் மோதி பலியாக விரும்ப மாட்டார் என்பது என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. அது மட்டும் இல்லாம இப்போ விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில பானை சின்னம் ஜெயிப்பதற்கு CV Shanmugam தான் காரணம் என்கின்ற மிகப்பெரிய கோபம் விழுப்புரம் மாவட்டத்து மக்களிடம் இருக்கு. CV Shanmugam சிக்குனா அவரை வச்சு செய்வதற்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி மக்களும் தயாராகத்தான் இருக்கிறாங்க என்பதை அறியாதவர் அல்ல முன்னாள் அமைச்சர் CV Shanmugam.
CV சண்முகத்துக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் என்ன ஒரு பணிப்போர்னா, ஜெயலலிதா என்கின்ற ஒற்றை தலைமை இல்லாத காரணத்தினால அத்தனை பேருக்கும் அதிமுகவை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற அல்லது கோலோச்ச வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்கு. CV Shanmugam ஒரு வடமாவட்ட பகுதிகளில் தன்னை ஒரு பெரும் தலைவராக காட்ட முயற்சிக்கிறார். ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி விரும்பல. அப்படி ஒரு முகம் CV சண்முகத்துக்கு அல்லது வன்னியர் சமுதாயத்திற்கு உருவாகுவதையும் எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கல. அப்படி இருக்கக்குள்ள CV சண்முகத்தை எந்த இடங்கள்ல சறுக்க விடலாம் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமிக்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில நம்ம குட்டிக்காரனை அடிச்சாலும் சரி, தோப்புக்காரனை போட்டாலும் சரி, பாமகவுக்கு எதிராக போராடி வெல்ல முடியாது என்கின்ற சூழ்நிலை வெட்ட வெளிச்சமா எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். எப்படியாக இருந்தாலும் களம் கண்டால் நாம் தமிழர் கட்சியோடு போட்டியிட்டு மூன்றாவது இடத்தை தக்க வைக்க முயற்சிக்கலாமே தவிர பாமகவோடு போட்டியிட்டு அதுல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. 2016 சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா என்கின்ற மிகப்பெரிய ஆளுமை இருந்த போதே கூட பாமக தனித்து நின்று அங்க 42,000 வாக்குகளை பெற்றிருந்தாங்க. ஆனால் இன்றைய சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமியை காண்பித்து CV சண்முகத்தை காண்பித்து அங்க 20,000 ஓட்டுகளை கூட பெற தகுதியற்ற ஒரு இயக்கமாக அதிமுக அங்க இருந்துகிட்டு இருக்கு. பாமக பெரிய செல்வாக்கான பகுதி விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி. அங்க இப்போ களமே போட்டியே பாமக வெர்சஸ் திமுக என்ற சூழலைத்தான் மாறி இருக்கு. ஆளுங்கட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர் பொன் கௌதம சிகாமணியை தன்னுடைய மகனை இறக்கி விடுறதுக்கு 1008 யோசனை இறங்கி இருக்கிறார். இந்த தேர்தலில் பொன் கௌதம சிகாமணியை இறக்கி விடலாமா? அப்படி இறக்கி விடாம போனா ஒருவேளை விழுப்புரம் மாவட்டத்துல தன்னுடைய ஆதிக்கம் இல்லாம போயிடுமா? வேணா வேற யாராவது நின்று அந்த இடத்துல திரும்பி வென்று வந்து மாவட்ட செயலாளர் பதவியும் காலியா இருக்கு, அதுக்கும் குறி வச்சு நகர்த்தினாங்கன்னா இப்ப செஞ்சி மஸ்தான்கிட்ட போராடுற மாதிரி. ஏன்னா செஞ்சி மஸ்தானி ஒரு பொன்முடியை மதிக்கிறதே கிடையாது, மைக்க போடுங்க காட்சிகள்லாம் பார்த்தோம். அப்படி ஏதாவது ஆயிடுமோ அப்படி என்கின்ற நினப்புல பொன் கௌதம சிகாமணியை இறக்கி பல நூறு கோடியை கொட்டி இறைச்சாவது தன்னுடைய இருப்பை தக்க வைப்பதற்கு பொன்முடி துடிச்சுக்கிட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் பொன்முடியுடைய பண பலத்தையும் கூட்டணி பலத்தையும் தாண்டி பாட்டாளிகளுடைய பலத்தோடு பாமக அங்க களமிறக்கும். இந்த இரண்டு பேரையும் கடந்து அங்க அதிமுக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தன்னுடைய அரசியல் கணக்கை வெளிப்படுத்தி ஏதேனும் ஒன்றை சாதிச்சோம், அது சி.வி. சண்முகத்தை சறுக்கி விட்டோம் என்கின்ற ரீதியிலாவது இருக்கட்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி சி.வி. சண்முகம் அங்க களமிறங்குகிறார் என்பது போன்ற செய்தியை சமூக வலைதளங்கள் வாயிலாக, யூடியூப் சேனல் வாயிலாக பரப்பி விடுகிறார் என்று சி.வி. சண்முகத்தினுடைய ஆதரவாளர்களே அங்க குமுறிக்கிட்டு தான் இருக்கிறாங்களாம். இந்த சூழ்நிலையில சி.வி. சண்முகம் சாதுர்த்தியமாக தப்பிச்சு கொள்வார் என்பது என்னுடைய நம்பிக்கை. ஆனால் அவர் இரண்டாவது தலைமுறையாக அரசியல் இருக்கிறாரு, இதை கூட தெரியாம இருக்க மாட்டாரு. தெரிஞ்சு புரிஞ்சு அறிஞ்சு நடந்துகிட்டா முன்னாள் அமைச்சருக்கு நல்லது வாய்க்கும். நன்றி.